வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், சந்தேக நபரை விடுவிக்க போலீசாருக்கு அழைப்பு விடுத்த குற்றவாளி என்ற சம்பவத்தின் தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். முல்லேரியா போலீஸ் நிலையத்தினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை போலீஸ் பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதான போலீஸ் பரிசோதகர் ஒருவர் போன்று தம்மை அடையாளப்படுத்தி கடந்த டிசம்பர் மாதம் முதலாம் திகதி அழைப்பை மேற்கொண்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தொலைபேசி அழைப்பு பற்றி முல்லேரியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குறித்த அழைப்பை எடுத்த நபர் போலீஸ் அதிகாரி இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய குறித்த தொலைபேசி இலக்கம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் கடந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி முல்லேரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கழனிமுள்ள பிரதேசத்தில் குறித்த அழைப்பை எடுத்த சந்தேக நபரை பத்து தசம் நான்கு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய காலி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவு பெற்று மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் குறித்த சந்தேக நபர் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீககவத்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் உள்ள தெல்கொட பிரதேசத்தில் உள்ள தங்க நகை நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய தேடப்பட்டு வரும் சந்தேக நபர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். அங்கு கொள்ளையடித்த தங்க பொருட்களை பல்வேறு இடங்களில் அடமானம் வைத்துள்ளமையும் இதன்போது தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த கொள்ளை சம்பவத்துக்கு உதவி ஒத்தாசை புரிந்த மேலும் ஒரு சந்தேக நபரும் கடந்த பத்தாம் தேதி களனிமுள்ள பிரதேசத்திற்கு வரவழைத்து முல்லேரியா போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி மூன்று வயதான பிளியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொண்ட விசாரணைகளிலிருந்து கொள்ளையிடப்பட்ட மூன்று தங்க மாலைகள் அடகு வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முல்லேரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பெண் ஒருவரின் கழுத்தில் இருந்த மாலையை அறுத்து கொண்டு ஓடிய சம்பவத்துடன் குறித்த சந்தேக நபர் தொடர்புடையவர் என அடையாளமும் காணப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லேரியா போலீசார் இன்னமும் முன்னெடுத்துள்ளனர். இவ்வாறாக குற்றங்கள் நடைபெறுவதும் அவர்களை கைது செய்வதும் தற்போது வழமையாக மாறிவிட்டது. ஆனால் இதற்கொரு முற்றுப்புள்ளி வைத்தால் போல் இல்லை. அந்த வகையில் இன்றைய காணொலியில் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நடவடிக்கை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.